ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடப்படும் எட்டு சர்வதேச இடங்களை பற்றி காண்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஜென்மஷ்டமி என்பது கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடப்படும் ஒரு அழகான இந்து பண்டிகை ஆகும். இந்த ஆண்டு திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் அன்று அனுசரிக்கப்படும். இந்த வண்ணமயமான நிகழ்வு கொண்டாடப்படும் எட்டு சர்வதேச இடங்களை இங்கே காண்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல் இடத்தில் இருப்பது லண்டன், ஐக்கிய இராச்சியம். லண்டன் கோவில்களில் அதன் துடிப்பான ஜென்மஷ்டமி கொண்டாட்டங்களுக்கு பெயர் பெற்றது. விழாக்களில் நடன நிகழ்ச்சிகள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் ஆகியவை அடங்கும். இது நகரத்தின் பல்வேறு இந்தியா சமூகத்தை பிரதிபலிக்கிறது. அடுத்தது இரண்டாவது இடத்தில் இருப்பது நியூயார்க் நகரம். இந்த நியூயார்க் நகரம் ஜென்மஷ்டமி விழாக்கள் இஸ்கான் கோவில்களில் நடைபெறுகிறது. கொண்டாட்டங்களில் பக்தி சேவைகள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் பக்தர்களையும் பார்வையாளர்களையும் ஈர்க்கும். அடுத்து மூன்றாவது இடத்தில் இருப்பது டொராண்டோ, கனடா. கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடப்படும் மற்றொரு சர்வதேச நகரம் டொராண்டோ. தெற்காசிய சமூகம் ஜென்மஷ்டமியை இஸ்கான் கோவில்களில் உள்பட பல்வேறு கோவில்களில் மத வழிபாடுகள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளுடன் கொண்டாடப்படுகிறது. அடுத்தது நான்காவது இடத்தில் இருப்பது கோலாலம்பூர், மலேசியா. கோலாலம்பூரில் ஜென்மஷ்டமியை இந்து சமூகத்தினர் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறார்கள். விழாக்களில் கோவில் சேவைகள், பாரம்பரிய சடங்குகள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் ஆகியவை அடங்கும். இது நகரத்தின் பல்வேறு கலாச்சார பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறது. அடுத்தது ஐந்தாவது இடத்தில் இருப்பது மொரிசியஸ். தீவு நாடான மொரிசியஸ் அதன் குறிப்பிடத்தக்க இந்து மக்கள் தொகையுடன் ஜென்மஷ்டமியை மத விழாக்கள் மற்றும் சமூக நிகழ்வுகளுடன் கொண்டாடப்படுகிறார்கள். விழாக்களில் கோவில்கள் நடவடிக்கைகள் மற்றும் ஊர்வலங்கள், பாரம்பரிய இசை மற்றும் நடன ஆகியவை அடங்கும். அடுத்தது ஆறாவது இடத்தில் இருப்பது சிட்னி, ஆஸ்திரேலியா. உள்ளூர் கோவில்களில் பாரம்பரிய சடங்குகள் மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தி வந்த சிட்னி ஜென்மஷ்டமி கொண்டாட்டங்களையும் நடத்துகிறது. நிகழ்வுகளில் பெரும்பாலும் பக்தி பாடல்கள், நடன நிகழ்ச்சிகள் மற்றும் சமூக கூட்டங்கள் ஆகியவை அடங்கும். அடுத்ததாக ஏழாவது இடத்தில் இருப்பது துபாய், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். துபாயில் ஜென்மஷ்டமி விழாக்கள் கோயில்கள் மற்றும் சமூக மையங்கள் சிறப்பு பூஜைகள், ஊர்வலங்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளை நடத்துகின்றார்கள். அடுத்தது எட்டாவதாக சிங்கப்பூர். சிங்கப்பூர் இந்திய சமூகம் கோவில்கள் நிகழ்வுகள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளுடன் ஜென்மஷ்டமியை கொண்டாடுகிறார்கள். கொண்டாட்டங்களில் மத சடங்குகள், பக்தி பாடல்கள் மற்றும் சமூக கூட்டங்கள் உள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடப்படும் எட்டு சர்வதேச இடங்களில் உங்களுக்கு எந்தெந்த இடம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.